செங்கல்பட்டு, காஞ்சிபுரம் உள்ளிட்ட பனிரண்டு மாவட்டங்களில் கனமழை பெய்ய வாய்ப்பிருப்பதாக சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. இதுகுறித்து வெளியிடப்பட்டுள்ள அறிக்கையில் வடதமிழக கடலோர பகுதிகளை ஒட்டிய தென்மேற்கு வங்கக்கடல் பகுதிகளின் மேல் ஒரு வளிமண்டல கீழடுக்கு சுழற்சி நிலவுகிறது எனவும், கேரள கடலோர பகுதிகளை ஒட்டிய தென்கிழக்கு அரபிக்கடல் பகுதிகளின் மேல் ஒரு வளிமண்டல கீழடுக்கு சுழற்சி நிலவுகிறது எனவும் தெரிவித்துள்ளது. கடந்த இருபத்தி நான்கு மணி நேரத்தை பொறுத்தவரை அதிகபட்சமாக மயிலாடுதுறை மாவட்டத்தில் உள்ள சீர்காழி மற்றும் கொள்ளிடத்தில் தலா பதினான்கு சென்டிமீட்டர் மழை பதிவாகியுள்ளது. சென்னையை பொறுத்தவரை அடுத்த இருபத்தி நான்கு மணி நேரத்திற்கு வானம் மேகமூட்டத்துடன் காணப்படும். நகரின் ஒரு சில பகுதிகளில் இடி மின்னலுடன் கூடிய மிதமான மழை பெய்யக்கூடும் என்று சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. பெரம்பலூரில் இன்று மாலை இடியுடன் கூடிய மழை பெய்தது. அப்போது சங்குப்பேட்டை பகுதியைச் சேர்ந்த அழகேந்திரன் என்பவர் வீட்டு மாடி பகுதியில் பலத்த சத்தத்துடன் இடி தாக்கியது. நல்வாய்ப்பாக அங்கிருந்தவர்களுக்கு எந்த பாதிப்பும் ஏற்படவில்லை. தொடர்ந்து கனமழை பெய்து வருவதால் பொதுமக்களின் இயல்பு வாழ்க்கை பாதிக்கப்பட்டது.